சர்வ வித்யா கணபதி மந்திரம். இந்த பிள்ளையாரை பற்றிய மிகச்சிறிய ஸ்லோகம் மாணவர்களுக்கு பிரத்யேகமாக சொல்லக்கூடியது. இதை கல்வி கற்கும் சிறிய பருவம் முதல் பெரிய கல்லூரி மாணவர்கள் வரை யார் தினமும் 108 முறை சொல்லி பாராயணம் செய்து வந்தார்களோ அவர்களுக்கு கல்வி அறிவு விருத்தியாகும். முதல் மதிப்பெண் கிடைத்து நல்ல பெரிய பதவிகளும் கிடைக்கும். அதனால் எல்லா மாணவ செல்வங்களும் இந்த குட்டி ஸ்லோகத்தை தினமும் காலையில் நேரம் இல்லாவிட்டாலும் மாலையில் விளக்கேற்றிய பிறகு 108 முறை சொல்லி வாருங்கள். நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல உயர்ந்த இடத்தை பிடிக்கலாம். ஐம் ப்ளூம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத ஐம் ப்ளூம் சர்வ வித்யாம் தேஹி ஸ்வாஹா. இவ்வளோதான் அந்த ஸ்லோகம்.